அல்லாவுடைய தூதருக்கு நீண்ட நாட்கள் வகை கிடையாது வகையில் இருந்து தூரமாகிறார்கள் அல்லாவுடைய தூதருக்கு கவலை அல்லாஹ் என்னை புறக்கணித்து விட்டானா ஏன் வகை வரவில்லை ஏன் அல்லாஹ் வகை கொடுக்கவில்லை என்ன ஆனது ஒரு நபி கவலைப்படுகிறார் அல்லாஹ் அல்லாஹை விட்டு நான் தூரமாகி விட்டேனால் அல்லாஹ் இறக்கி நான் பல நாட்களுக்கு பிறகு முற்பகல் காலை பொழுதன் மீது அல்ல சத்தியமிடுகிறான் தன்னை மறைத்துக் கொள்ளும் இருள் சூழ்ந்த இரவின் மீது நான் சத்தியம் சத்தியமிடுகிறேன் உண்மை அல்லா கைவிடவில்லை உண்மை அல்லா வெறுக்கவில்லை நம்பியே நீங்கள் அல்லாஹை விட்டு தூரமாகவில்லை அல்லாஹ் உங்களிடத்திலே பேசுவதாக எண்ணுங்கள் உங்கள் நப்சிடத்தில் பேசுவதாக எண்ணுங்கள் நான் தொழுகிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கிறேன் ஏன் கஷ்டம் எனக்கு நான் இவ்வளவு பாவம் செய்தேன் என்னை அல்லா வெறுத்து விட்டானா என்னை அல்லாஹ் தூரமாக்கி விட்டானா அப்படி அல்லா தூரமாக்கி என்னை வெறுத்திருந்தால் இந்த நிமிடம் என்னால் உயிர் வாழ்ந்திருக்க முடியாது அல்லாஹ் எனக்கு எந்த தொடர்பிலே இருக்கிறான் வெறுக்கவில்லை அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை உங்கள் பாவத்தால் உங்களை விட்டு தூரமாகவில்லை உங்களுடைய பாவங்களை மன்னிப்பதற்காக கருத்தை விரித்து வைத்திருக்கிறான் பகலும் இரவும் அல்லாஹ் உங்களை கைவிடவில்லை அடியார்களை ஒருபோதும் இன்னாதீர்கள் அப்படி அல்லாஹ் உங்களை வெறுக்கவில்லை ஒருபோதும் இன்னாதீர்கள் அல்லாஹ் வெறுக்க மாட்டான் அல்லாஹ் கைவிட மாட்டா நா வத அ கரப்பு கவமாக்கலா ஹிர தூ ஹிருல்லஹமினல் ஓல நபியே இந்த உலக வாழ்க்கையை விட மறு உலக வாழ்க்கை சிறந்தது நபியே இந்த உலகத்திலே உங்களுக்கு கஷ்டமா பரவாயில்லை நம்பியை பொறுத்திருங்கள் அல்லாஹ் இதை விட சிறந்ததை உங்களுக்கு மறுமையில் வைத்திருக்கிறார்கள் உலக வாழ்க்கையில் எனக்கு செல்வம் இல்லை உலக வாழ்க்கையில் நிம்மதி இல்லை உலக வாழ்க்கையில் நேரம் இல்லை உலக வாழ்க்கையில் அழகிய மனைவி இல்லை உலக வாழ்க்கையில் குழந்தைகள் இல்லை கொஞ்சம் காலந்தான் கவனப்படாதீங்க நபியே அல்லா உங்களை கைவிடவில்லை வெறுக்கவில்லை இந்த உலக வாழ்வை விட அல்லாஹ் உங்களுக்கு சிறந்ததை மறுமைகளை வைத்திருக்கிறான் அதனால்தான் அல்லாவுடைய தூதர் எப்போதும் கத்தா நுழைந்தார்கள் அல்லாவுடைய தூதருடைய அறைக்கு எழுந்து பார்த்தார்கள் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹுடைய தூதருடைய முதுகை பார்த்தார்கள் உமர் பின் கத்தாப் முதுகில் எல்லாம் பேரித்த மரத்துடைய அந்த ஈச்ச மரத்துடைய ஓலைகளுடைய தழும்புகள் அல்லாவுடைய தூதரே இன்ன கிஸ்ரா கைசர் கிஸ்ரா கைசரிலே வசிக்கக்கூடிய அரசர்கள் எல்லாம் அப்படி அப்படி வாழும் பொழுது எங்களுடைய தலைவராகிய நீங்கள் ஏன் இப்படி என்ன கேட்டார்கள் என்ன கேட்டார்கள் அம்மா தருபாயா أن تكون لهم الدنيا ولن الآخرة أما ده أبغل كي إنده يمك مرم يميرو بدي ني بروندي كولا يا سبحان الله ينا خلبي أبغل كي إنده ولغم يمك مرم يم يرو بدي يومري ني بروندي كولا يا ولا الآخرة خير لك من الأولى ولا سوف يعطيك ربك فترضى நீங்கள் திருப்தி அடையக்கூடிய நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லாஹ் கொடுத்தே தீருவான் நபியை கவலை வேண்டாம் கொஞ்சம் பொறுத்திருங்கள் ஈமானில் கொஞ்சம் பொறுத்திருங்கள் தொக்குவாவில் கொஞ்சம் பொறுத்திருங்கள் நீண்ட காலம் அல்ல குறுகிய காலம்தான் கொஞ்சம் பொறுத்திருங்கள் நிலையான சொர்க்கம் உங்களுக்கு உண்டு நீங்கள் தங்க வேண்டிய இடத்தை அல்ல கொடுப்பான் ஒரு நிமிடம் போதும் நிலையாக இருக்கிறேன் என்று சொல்லுங்கள் யா அல்லாஹ் திரும்பி விடுகிறேன் என்று சொல்லுங்கள் வல சோஃபையும் தீ கரம்பு கஃபத்த அல்லாஹ் அந்த சொர்க்கத்தை உங்களுக்கு கொடுத்தே தீருவான் நீங்கள் விரும்பக்கூடியதை அல்லாஹ் உங்களுக்கு தருவான் நபியை கவலை வேண்டாம் நம்ம எல்லாம் சொர்க்கவாதிகள் இன்ஷா அல்லாஹ் ஆனால் கொஞ்சம் சபுரு தேவை இந்த பூமியில் எஹலாஸில் தக்குவாவில் அல்லாஹ்வின் அச்சத்தில் பாவங்களை விட்டு தூரமாவதில் ஹிதாயத்தில் நல்ல குணங்களில் கொஞ்சம் பொறுமை தேவை பரவாயில்ல போட்டு இந்த துன்யா எனக்கு அங்க இருக்குது கொஞ்ச காலம் தான் சபுரா இருந்தா அங்க போய் நிம்மதியா வச்சிருப்பான் இருந்தீர்கள் அல்லாஹ் உங்களை அரவணைக்கவில்லையா கலிமா என்றால் என்ன என்று தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது முகமது ரசூல் யார் என்று தெரியாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது செல்வம் இல்லாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது அழிவு இல்லாமல் இருந்தீர்கள் யார் உங்களுக்கு கொடுத்தது அனாதையாக என்ன செய்வோம் என்று வாழ்வில் தெரியாமல் திளைத்துக் கொண்டிருந்தீர்கள் உங்களுக்கு வாழ்வாதாரத்தை யார் ஏற்படுத்தியது என்ன செய்ய போகிறோம் என்று உலகத்தில் கல்விப் படிப்பை முடித்துவிட்டு விட்டு திளைந்து திரிந்து கொண்டிருந்தீர்கள் யார் உங்களுக்கு வழிகாட்டியது யார் உங்களை அரவணைத்தது எல்லோரும் நினச்சி பார்ப்போம் ஒரு பத்து வருஷம் முன்னாடி அல்லது உங்களை மாதிரி இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சு அல்லாவை பத்தி நினச்சிருப்போம்மா ஒரு சின்ன வயசுல வயசில் தோல்கன்னு தெரியுமா ஜக்காத்துல என்னன்னு தெரியுமா அல்லாவுடைய மகப்பத்துனா அண்ணன் தெரியுமா அசுருடைய மொஹ்பத்துன்னு அண்ணன் தெரியுமா நரகம்னு அண்ணன் தெரியுமா சொர்க்கம் அண்ணன் தெரியுமா

எத்தீங்கள் யாசகம் கேட்பவர்கள் ஏழைகள் எத்தீமை நினையுங்கள் நபியே ஏழைகளை நினையுங்கள் நபியே உங்களுக்காவது மனைவி உண்டு குடும்பங்கள் உண்டு குழந்தைகள் உண்டு ஆனால் அவர்களுக்கெல்லாம் யாரும் கிடையாது நபியே உள்ளாக அக்பர் எனக்கு தந்தை உண்டு தாய் உண்டு மனைவி உண்டு குழந்தை உண்டு பெற்றோர்கள் உண்டு எனக்கு நண்பர்கள் உண்டு ஆனால் எதுவுமே இல்லாமல் இந்த பூமியில் வசிக்கக்கூடியவர்கள் எத்துணை சரியான மனைவி கிடையாது மனைவி இருந்தாலும் ஆண்டுகள் ஆண்டுகளாக குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவர்கள் எத்துணை பேர் தந்தை தாய் சிறு வயதிலேயே இழந்த அனாதைகளாக இருப்பவர்கள் எத்துணை பேர் ஆனால் அல்லாஹ் என்னை எப்படி வைத்திருக்கிறார் அந்த எத்தீம்களை நினைத்து பாருங்கள் அவர்களை பார்த்து நீங்கள் கடுகடுப்பாக நடந்து கொள்ளாதீர்கள் யாசகம் கேட்பவர்களை விரட்டாதீர்கள் நபியே உங்களை அல்லாஹ் யாசகம் கேட்கும் நிலையில் ஆக்கவில்லை சாப்பாட்டுக்கு போய் கேட்கறீங்களே அதை கையேந்தி காசுக்காக கேக்குறீங்களே அதை கையேந்தி நைட்டு பசிக்கு திறக்கு சாப்பாடை கொடுங்கன்னு சொல்லி எங்கேயாவது போய் கையெழுந்து நின்றுருக்கீங்களா ஆனால் இந்த பூமியில் எத்தனையோ பேர் தங்களுடைய அன்றாட புழப்பிற்கு அன்றாட பசிக்கு கூடிய மனிதர்கள் வாழ்கிறார்கள் அப்படியெல்லாம் உங்களை ஆக்கலையே நபி அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த இந்த நிம்மத்தை வெளிப்படுத்துங்கள் அல்லாஹ் எனக்கு களிமாவை கொடுத்து இருக்கா அல்லாஹ் எனக்கு பாவம் செஞ்சாலும் வாழக்கூடிய வாய்ப்பு கொடுத்து இருக்கா எனக்கு தவளை கொடுத்து இருக்கா அல்லாஹ் எனக்கு செல்வவிக்க கூடிய செல்வத்தை கொடுத்து அவனுடைய மார்க்கத்தை சொல்லக்கூடிய திறமையை கொடுத்து இருக்கிறான் வாம்மா பிநிஅமத்தி ரப்பிக ஃஹத்த்ஸ் அல்லாஹ் அக்பர்